15 வருஷமா தேவடியா போய் அடி வாங்காத ஏமாத்திக்கிறான். மொத்த வாங்கலாம் போறீங்க. போடு, இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு போடு, இன்னும் ரெண்டு போடு.
ஆமா, காலையிலே விழுந்துட்டாருப்பா.
காலைல
ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தாடா, ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தா லேசா மஞ்சள் தட்டி பொம்மலை ஒரே போடு போட்டு.
66 கோடி மிக சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க இந்த ரத்தினாவதி கோட்டை ஆளக்கூடிய கோதாபி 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 என பெயர் கொண்டு மிக சிறப்பான ஆட்சியை வந்து கொண்டிருக்கின்றேன். அணிதினமும் எனக்கு மக்களாக வரவேற்று இதுவரைக்கும்
ஐயா
தாலி அழகா மொத்த பொட்டு வச்சுருவாரு. சும்மா அடி வேணும்.
ஐயா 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 வாங்க.
லூசாக
ஏன் என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? நீங்க சொல்லு பாப்பா. ஐயா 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 ஐயா, இது தவறை செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
அவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்?
நீங்க இல்ல, நான் இல்ல, எல்லாரும் மனுஷனா பிறந்தா தவறு செய்து இயல்புதான். அது செய்தது தவறுன்னு மனசால் நினைச்சா மீண்ட தவறு யாரும் மனப்போறது கிடையாது. ஐயா, ஒரே சின்ன விஷயம் சொல்லட்டுமா? ஐயா, மனுஷனா பிறந்தா மொத்தம் எதிர் யார் தெரியுமா? கோவம் தான் சாமி. கோவத்தால ஒரே ஒரு மயிர் இழை கூட ஒண்ணு மனப்போறது கிடையாது. இதே நிதானம், அமைதி, பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டிட்டோன்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்படியே சொல்லுகிறார். கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
15 வருஷமா தேவடியா போய் அடி வாங்காத ஏமாத்திக்கிறான். மொத்த வாங்கலாம் போறீங்க. போடு, இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு போடு, இன்னும் ரெண்டு போடு.
சாமாத்துக்காரனா நீ? தெய்வமே தெய்வமே. ஆனா அரிக்கா போட்டு தெய்வம்.
இன்னைக்கு.
ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தாடா, ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தா லேசா மஞ்சள் தண்ணி உம்மள ஒரே போடு போட்டு
இல்ல
செத்து போடுற போ. யார் யார நேரத்துல கால் மேல வச்சு கிடப்பா?
அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவாங்க. என்ன
உட்காந்துக்காரு. எவ்வளவு பெரிய ஆளு பீரோல துணி மாட்டி இல்ல.
அதுதான் ஸ்டீல் புறம் மரப்புறம் பாத்தியா?
அத போட்டு லூஸ் ஆகுது. சரி சரி
உட்கார் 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 உட்கார். புரியுதா?
ஏய்,
சிரிக்காத சுத்தம் இடம் பத்திக்கிட்டு சிரிக்க பிறந்தவர்கள் நீங்க.
காரத்தை கம்மியா போட்டு சாப்பிடணும். உன் ஜாபத்துக்கு கொண்டா கொண்டா கொண்டான்னு வாரி வச்சுன்னு சாப்பிட்டா
என்ன பண்றது? நாங்க தான் கொண்டா கொண்டாடுற, நீ வாரி பின்னால வச்சுட்டியா?
கோபாடாத குசு போடுவாங்க.
என்ன ஆடி தள்ளி விடு. என்னடா
யார் தள்ளி விடுதா? சேர் மேல கை வச்சு உனக்கு தான் புரியுதா?
யார் தள்ளி விட்டாங்க இங்க?
என்னடா பூசித்தாலே? அனைதிரவோ
கத்தாத ஆய் வரும் கம்முன்னு இரு. பொறுமையா பேசு.
கிட்ட
இல்ல உக்காந்து கும்ப மாதிரி மூணு வேளை உட்காந்துனிய
இல்ல வேகமா கத்தனாக கத்தாத, பொறுமையா பேசினா
உக்காந்து சேர்த்து காது கேட்கத்தால
அதுங்க
இந்த சொல்லுவாங்க. உட்காரு.
பூவரசே, ஏய் என்னடா வந்து கேக்குறாங்க, மைக்கிட்ட போ, இந்த சண்டைக்கு தீத்துரு.
உட்கார் சாமி. என்ன?
அண்ணன் நீ தானே கேட்ட, ஜாட்டில அடி வாங்க மாட்டாரு, இப்ப எப்படி வாரன்னு கேக்குறாரு.
ஆமா, அடி வாங்காதான் இருந்தாரு. ஒருத்த ஓனர் வாங்க வச்சாரு. தூத்துல கட்டிச்சு போற ஆபரேஷன் பண்ணிட்டாரு ஓனரு.
யாரு?
ஓனரு அதுக்குதான் டாக்டர் பட்டம்னு வாங்கிக்கிறாங்க, பட்டம் வாங்கிக்கிறது.
அதுதான்
ஏய் அந்த கம்யூனிட்டி டாக்டர் பட்டம் முனைவர்னாக்கா என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எத்தனாவது பட்சாரு அவர் டாக்டர் பார்த்து கொடுத்தாங்க. ஏன் தமிழகத்தை ஆண்டக்கூடிய டாக்டர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எத்தனாவது பட்சாரு அவர் டாக்டர் பட்டம். அப்படி கிடையாது. ஒரு மனிதனுடைய நன்னடத்தையை பார்த்து அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கிற முனைவர் பட்டம் வந்து டாக்டர் பட்டம் அது.
அப்ப
நாடக கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கும் நூற்றுக்கணக்கான நாடக நடிகர்களுக்கும் படியளக்கக்கூடிய ஒரு இறைவன் இருக்க இடத்துல இருக்கிறதுனால தமிழ்நாடு இலக்கிய நாடக மன்றத்தின் மூலமாகவே முனைவர் பட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தின் மூலமாக TMM சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் அப்படி என்ற சங்க செயலாளர்கள் டாக்டர் டி ஆனந்தன் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம்
சரி, அவரு கொடுத்தா நான் எனக்கு ஏன் கொடுக்கல ஒரு பட்டம்?
இல்ல ஊருங்க பட்டா
எனக்கு என்ன ஒரு பட்டம் கொடுக்க வேண்டியது தானே?
என்ன பண்ணுவான்பா உனக்கு?
ஒரு வக்கீல் பட்டம், ஒரு போலீஸ் பட்டம்.
வக்கீல் பட்டமா?
வக்கீல்
போலீஸ்.
ஏய், வக்கீல் பட்டம் உனக்கு தான் சொன்னீங்க. முன்னாடி
வக்கீல் வக்கீல் என்ற பொண்ணு வைக்கல, குண்டு வைக்கல.
ஐயா வக்கீல்.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
ஏய்,
என்ன மச்சான், அவனை சொல்லிக்கிறேங்க, அவனை சொல்லிக்கிறேன், அவனை சொல்லிக்கிறேன், நீ உட்காரு.
ஏண்டா
ஏய், என்ன போராட்டம்? ரைட்டு, சூப்பரா இருப்பாரு. இப்போ
அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர்கள் ஏன் இன்று காலதாமதம்?
சரி, ரெண்டு பேர் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னதான் கேட்கிறேன், ஏன் காலதாமதம்?
என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்தில் நீதான் சொல்லணும்.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் தானே கேட்கிறேன்.
கேளு
சத்தாண்டா சேகரு.
டேய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் ஏன் இன்று காலதாமதம்?
கேளு. சரி, அப்படின்னு யார் கேக்குற?
உன்னதான் கேட்கிறேன், ஏன்டா காலதாமதம்?
என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே நீதானா சொல்ல?
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு.
என்ன
அதுதான் வாங்கினே இருக்கணும், வழி தெரியாது. யாராவது 15 வருஷமா வாங்காதி வாங்குறான் பாரு. கீ இன்னைக்கு நீ உள்ள கீ கண்டிட்டா.
என்ன சும்மா வருமா துட்டு?
ஐயா, நாங்க தான் சும்மா வரோம். நீ சேர்த்து அந்த மேய்ச்சி எடுத்து கொடுத்துருங்க.
படுபாவி
ஆடு பத்தி பேசக்கூடாது, பிடிக்காது அவருக்கு.
எங்க ஆடு விட்டு
உட்காரு உட்கார் சார்.
ஏண்டா என்னடா காலதாமதம்? அதுக்குண்டான பதில் உரைக்க வேண்டும். யாரு கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க? அடிக்காது, என்ன பண்றது?
அவங்க வரணும்.
டேய், யாரு உனக்கு என்னடா காலதாமதம்?
வாய் ஓஹோய் ஓஹோய் சாமியா, ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல, கல்யாணமே ஆகல.
திருமணமாகவில்லை, மனம் முடிக்காதே இருக்க.
ஆள பொண்ணுட்டுக்காரன் வரான் பாக்குறான் போய் நேரம், வரான் பாக்குறான் போய் நேரம்.
என்னடா இது?
என்ன அந்த மொண்டல்ல இந்த பிரிச்சுக்கிறான் மாப்பிள்ளை அப்படின்னு.
அட தூர மாட்டேங்கிறானே, வயிற்றுக்கு என்ன சொல்றப்பா?
அவன் பீ தூண்டுறான்.
டேய் பிரியாணி
வச்சுக்கிறானே.
வரான் பாக்குறான் போய் நேரம் சாமி.
சரி, ஏன்
எனக்கு கோவம் வந்துச்சு, இனிமே இருக்கக்கூடாது, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னா நிறைய வேலைக்கு கிளம்பிட்டேன் நான் மெட்ராஸ்.
வேலையா?
ஆமா, ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க, நான் ஒரு டிரைவர்.
என்னடா வேலை? யாரு நீ?
எஸ்யா, பெரிய டிரைவர், கண்டெய்னர் எல்லாம் லாரி ஓட்டுவேன் நான். ஏ கண்டெய்னர் டிரைவரியா? அது நீட்டா இருக்குல்ல அந்த வண்டி டிரைவருங்க.
ஓஹோ,
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டோம்.
சரி.
லோடு ஏற்றணும்னு நேரா எனக்கு வந்து ஹாங்காங் கட்சிக்குது லோடு.
லாரிலையாடா?
ஹாங்காங்.
இந்தியாவில இருந்து ஹாங்காங்க தனியா ரோடு போட்டுக்கிறாங்களா?
ஓ, உனக்குலாம் தெரியாது, தமிழ்நாட்டுல சுத்தி காட்டுற உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியும், ஆல் இந்தியா பர்மிட். நானு
ஆல் இந்தியா பர்மிட்டா இன்டர்நேஷனல் பர்மிட்டா?
இப்ப என்னவோ பர்மிட் என்ன விடு.
என்னவோ பர்மிட். சரி விடு.
நேரா சென்னை ஹார்பர் இருந்து ஏத்திட்டுங்க ஹாங்காங். நேரா ஹாங்காங் போனோன்னு லோடு ஆடணும்னு எங்க அம்மா போன் பண்றான்.
உங்க அம்மாவா? என்ன அம்மாவுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கு, எங்க அம்மா போன் பண்றான்.
பையன் இன்னைக்கு, அதான் எங்க அம்மா போன் பண்றான், பையன் இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது வெள்ளிக்கிழமை, அதனால பொண்ணு பார்க்க போட்டோமான்னு கேட்டாங்க.
சரி.
சென்னைக்கு போற பொண்ணு பார்க்க அப்படின்னா, ஆனா எனக்கு சென்னையில் இருக்கிற பொண்ணுலாம் எனக்கு வேணாம், எனக்கு கிராமத்து பொண்ணு தான் வேணும்.
சரி. அடடே,
இந்த சென்னையில் இருக்கிறதுங்களாம் டி ஷர்ட்டு லெக்கிங்ஸு சூத்த தூக்கி நடக்கும், பிடிக்காது
அதெல்லாம் வேணாம்.
எனக்கு. அப்ப அதை பற்றி பொண்ணுலாம் வேணாம், கிராமத்து பொண்ணா பாருன்னு சொன்ன சாமி.
சரி.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
சரி.
வர ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணம் உனக்கா? அடப்பாய்ங்க.
நான் இருக்கிறேன் ஆங்காங்க இருக்கிறேன்.
எங்க
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறாங்க.
வர சொல்றாங்க?
என்ன பண்றது, லோடி ஏறிட்டு நின்று கடை வர தலைகால் புரியல, எனக்கு ஒண்ணும் புரியலங்க.
புரியல.
சரி நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல வீட்டுக்கு போகணும்.
ஏய், ஆங்காங்கில இருந்து வாடகை சைக்கிள்ல ஒரே வாரத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டியா?
ஒரே வாரம் தான்.
என்னடா ஆச்சரியமா இருக்கா?
ஆமா, வேகாம நைட்டு வந்தங்க. வெள்ளிக்கிழமை காலைல கோயில கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அடடே,
கல்யாணம் முடிஞ்சா முதல் நாள் நாலு நாள் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆமா, முதல் இரவு.
எழுங்க நாடி நரமெல்லாம் இசிக்குது.
ஏண்டா
ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சா? உக்காரு.
ஏங்க என்ன நீ பிரச்சனை அழகிற நீ ஒரு பெண்ணை ஒரு பையனை பார்த்து கல்யாணம் செய்து வச்சா காலையில பிரம்ம முகூர்த்தம் திருமணம் முடிஞ்சுதான் அன்னைக்கு ராத்திரி என்ன சாந்தி முகூர்த்தம்.
ஏண்டா ஏய், கோயில் வாரம் போறது கிடையாதா? நேரம்.
அந்த காலையா கோயில் கோலம் போட்டலாம். எனக்கு முடியல, நாடி நரமெல்லாம் இசிக்குதியா.
அடடே, இசிதா?
நைட்டு ஒரு 10 மணி இருக்கான். நானும் கட்டில மேல உக்காந்துங்கிறேன். என் மண்டாட்டி பால் பயத்தின்னா உள்ள வந்தான்.
நம்ம பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி.
ஏய், அது தொட பக்கத்தா நம்ம பொண்டாட்டியா? நான் கூட்டு போயிட வச்சுக்கிட்டு என் மொண்டாட்டி
பால் இருக்கு.
பீருக்கு
பழம்டா, பழமடா.
பழம் இருக்கிற
பாட்டு பாடுன்னு உள்ள வந்தா ஐயா. உள்ள வந்தோடனே லைட்டு டமாலு,
என்ன?
பூச்சா
லைட்டு கரண்ட் ஆஃப் ஆச்சா? வா வா, எப்படியா பையன் இந்த வேலைன்னா கரெக்டா செய்யறான்டா. அவன் பழுக்கு ஏற்றி வச்சு பாருடா.
ஏத்தி வச்ச பழகியா எரிஞ்சுக்கிற விளக்கு அழிச்சு வச்ச பழக்காத.
கூட்டு சோறு லைட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க.
சரி.
கதவு மூடிட்டான். என் மண்டாட்டி பக்கத்துல, நானு ரெண்டு பேரும் மாமான்னு கைய வச்சான்.
அங்க அங்க.
என் மேல மாமான்னு கைய வச்சாங்க. ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஓனர் போன்.
லாரி ஓனர் லோடு இறக்காச்சு, திரும்ப லோடு ஏத்தணும் வாடா ஆங்காங்கன்றான்.
எங்க ராத்திரி 10 மணி ராத்திரிக்கு
என்ன கொஞ்ச நாள் தேவடியா பண்ண அறிவு கூடாது. சாமியா சாமி சாமி, இல்ல உன்னை சொல்லலைங்க, என் ஓனரை சொல்லிக்கிறாங்க, லாரி ஓனரை. உட்கார். அவன் என்ன குழந்தை இன்னைக்கு கல்யாணம் ஆச்சு, முதலீடு ஆச்சு, இன்னைக்கு அப்படி இப்படி இருப்பான்.
வெட்டு கொடுத்துருக்கலாம்.
இன்னத்துக்கு போன் பண்ணணுமே அப்படின்னு நான் போடக்கூடாதா?
விட்டு கொடுத்துருக்கலாம்.
சரி, ஓனர் போன் பண்ணிட்டாருன்னா மரியாதை கொடுக்கணும், நம்ம ஓனருக்கு மரியாதை கொடுக்கணுங்க.
ஆமா.
சரி, போன் பண்றாருன்னு இந்த விஷயத்தையும் என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
சொன்ன.
ஏம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் வேலைக்கு கிளம்பி போக போறேன்னு. என் மொண்டாட்டிக்கிற பார் பத்தினி உத்தமி.
யாரு?
என் மொண்டாட்டி,
பத்தினி கேள்விப்பட்டிருப்பேன், உத்தமி கேள்விப்பட்டிருப்பேன், டபுள் டக்கர் பத்தினி கேள்விப்பட்டுக்கிறியா?
அது நான் டபுள் டக்கரா?
என் மொண்டாட்டி, உன் மொண்டாட்டி எப்படி வளர்க்கிறது எனக்கு இல்லைங்க.
டபுள் டக்கரு. ஏய் சொல்லினா
உத்தமி பத்தினிங்க. என் மொண்டாட்டி மாதிரி தான் உன் மொண்டாட்டியும். அதுக்கு தான் சொன்னேன் பத்தினிங்க, பத்தினி விடு.
ஏய் ஏமல்ல.
சரி, என் மொண்டாட்டி வரையும் வச்சுக்கோ.
ஒருவனுக்கு ஒருவனே பத்தினி பத்தினி.
உன்னை பத்தி நான் பேசல, என் மொண்டாட்டி வச்சுக்கோ.
ஆமா,
என் மொண்டாட்டி பத்தினிங்க. ஒத்தமி சொல்றா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம், இல்ல அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும், கையில காசு கிடையாது.
வச்சுக்கலாம். அடடா. ஆமா, கிடையாது.
இந்த ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு கேன்சல் பண்ணிடு, நீ வேலைக்கு கிளம்பி மாமான்னு சொல்லிட்டாயா.
இதுனா பின்ன ஆச்சத்துல அச்சு பாத்துக்க.
உன் பொண்டாட்டி அதானே.
நம்ம வீட்டு நேரத்துல சொந்தமா நோண்ட கிணத்து தண்ணி இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சாப்பிட்டு நாளைக்கு நோண்டிக்கலாம்.
ஒன்று பண்ண குடிக்கலாம்.
அதே அதே அதே
என்னோட பொண்டாட்டின்னா சொல்லுவாளா முதல்ல?
சொல்ல மாட்டாடா.
என் மொண்டாட்டி உத்தமி பத்தினி சொல்லிட்டாவோ.
சொல்லிட்டான்.
நேரம் என் மொண்டாட்டி சொன்ன உடனே நேரா போன பேகத்துல அந்த ராவல்ல வாடகை செலுத்த ஒரே வாரத்துல ஹாங்காங் போயிட்டோம்.
வாடகை சைக்கிள் இல்லையா?
மறுபடியும்
ஒரே வாரம் போட்டு வரத்துக்கு.
ஹாங்காங், இந்தியாவில இருந்து ஹாங்காங் போறதுக்கு சைக்கிள்ல ஒரே வாரத்துல போயிட்டேன்.
கூசியா
பூசா அப்போ நீ வேற லெவல் நீ.
நேரா போனோன்னு லோடு ரெடி ஆயிடுச்சுங்க.
ரெடியா.
அங்கிருந்து லாரி எடுத்து நீங்க கிளம்பிட்டாங்க. ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு. ஒரு மாசம் ஆகுது
ஏய்,
யாரு வரா?
சென்னை வர ஒரு மாசம்,
ஏய்
சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரத்துல போயிட்டேன்.
ஒரு வாரம்,
ஆனா லாரில அங்கிருந்து வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
நீ வேற லெவல் டிரைவர் ஆனா நீ.
சிமெண்ட் லோடு உம்மால மெட்டி ஓட்ட தெரியும். சிமெண்ட் லோடு ஆச்சா. ஒரு மாசம் ஆச்சு. என் மொண்டாட்டி மூஞ்ச பாரு, ஆடு மெரிக்கிற மாதிரி மெரிக்க வேண்டியதுதான்.
எப்படி மதிக்கிற?
இல்ல இல்ல சொல்றேங்க, இல்ல சொல்றேங்க.
அப்படியே கோவப்படாத.
நேரா நேரா சென்னைக்கு வந்தேங்க. என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா,
சரி, அன்னைக்கு தான் முதலீடு விட்டுட்டோம், இன்னைக்கு என்ன போய் முதலீடு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2 மணி அல்வா வாங்கிக்கின்னு,
தொடங்குவோம், தொடங்கலாம். ஏய் ஏய்
அடா 2 முறை பூ வாங்கிக்கின்னு,
ஒரு ரெண்டு மணி பூவு கால் கிலோ அல்வா
அல்வா பாதுஷா ஆங்கிரி
அப்படி சொல்றா.
பாதுஷாவா? பாதுஷா பாதுஷா.
பாதுஷா எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு நேரா போய் கூட்டான போய் 10 மணிக்கு கது தட்டுறான். என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தினு நின்னுங்க ராயா.
ஏண்டா
அது என்னவோ சொல்லுவாங்களாமே,
ஒரு மாசம் 10 வார தலைக்கு ஏன் தண்ணி ஊத்துனா?
அது என்ன
கோய் பேத்து ஊத்துறா வீட்டு தூரம்
அடடே, பெண்களுக்கு வர வேண்டியது மாதவிடா.
மாதவிடா.
அந்த மாதவிடா உன்னுடைய மனைவிக்கு வந்துட்டு இருக்க.
வடை சொல்றா கடா கேள்வி போற, அது என்ன மாத விடாய்? வடை சொல்றா கடா கேள்விப்பட்டுக்கிறேன், அது என்ன மாத விடாய்?
ஏய், மாசத்துல பெண்களா பிறந்தாக்கா 3 நாள் 5 நாள் 7 நாள் மாதவிடா வீட்டுக்கு தூரண்டா.
மாதவிடானா தெரியாதா?
அது ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேரக்கூடாது அந்த நேரத்துல.
அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு போலிக்கு என் மொண்டாட்டிக்கு. எங்க அம்மா நான் பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சாமி விடுறது.
அட பாவி, ஏய் நாளைக்கா?
என் மனுஷன் தொலைச்சா போச்சு சாமி. பயன் வந்து மொத்தம்
ஐயோ, வாங்கடா 2-3 மல்லி என்னாச்சு, பாதுஷா என்னாச்சு, அல்வா என்னாச்சு,
அவன் என்னடா ஆச்சு?
எல்லாம் போச்சு, மோசம் போட்டு தலைமால துணி போட்டு உக்காந்து சின்ன மேல தலைமால துணி போட்டு உக்காந்துனுங்க.
தீனி போடுது.
துணி போடுன
என் மண்டாட்டி நேரா போனா பீரோ தண்டா 300 தண்டு கையில கொடு வர்றான்.
என்னாச்சுப்பா?
மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு. உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்ப மாட்டேன், உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்ப மாட்டேன்.
கெடுக்க மாட்டேன்.
இந்த 300 ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுடு, 200 ரூபாய் நீ யாருக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றாங்க.
அட பாரு.
என் மொண்டாட்டி ஒத்துமை பத்தினியா? என் மொண்டாட்டியா ஒத்துமை பத்தினியா?
உன் பொண்டாட்டி ஒத்தவி பார்த்துனிய.
உன் மொண்டாட்டி எப்படி தெரியும்? இல்ல இல்ல அது இல்ல, அது சொல்ல மாட்டேங்க. என் மொண்டாட்டி சொல்லிங்கிறேங்க, உட்காருங்க.
ஏய்
என் மொண்டாட்டி சொல்லிட்டா சார், 300 ரூபாய் கோயிலுக்கு குத்துட்டு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வந்துட்டான்.
சரி
நேரா போன 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிரிட்டு முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு.
சாப்பிட்ட.
சொல்றது தெரியல.
ஆங்க இல்ல உன் பக்கத்துல இருந்தா தான் பேச்சு வரும் எனக்கு.
பின்னால போ, நான் இங்க நில்றான், அங்க போய் நின்னுங்கடா.
முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டான்னு நேரா வீட்டுக்கு வந்தோன்னு என் மொண்டாட்டி கேள்வி கேட்கறான்.
என்ன கேள்வி?
300 ரூபாய் குத்துறாள் கேள்வி கேட்க மாட்டாளாம்.
பின்ன கேட்க மாட்டாளா? துட்டு கொடுத்தாளா?
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு கேட்டான். நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் எதிர்த்து முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன். உம்மால பலாரம் வச்சாயா?
என்ன அடிப்பு
ஏய் அவாச்சாயா நம்ம கவட மேலே.
உன்ன?
என்னன்னு கேட்டான். அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படிடா 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேட்கற? முண்டாட்டி உத்தமி பத்தினியா? கணக்குல கரெக்டா பாரு.
அனைவரும் கேட்டாரு.
அவன் தான் சொல்றேன், என்ன கொட்டிக்கிறேன். வந்த விஷயம் பேச முடியாது பாரு.
ஏய் என்ன இது? இதையா கேட்டேன் நானா?
அவரு வந்த விஷயம் பேசு.
டேய், நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
சைலண்ட் சைலண்ட்.
முறையிட்டு பார்த்தாலும்
சிரிக்க சிரிக்கிற நேரத்தில் தயவு செய்து சிரிங்க, மற்றலாம் தயவு செய்து அமைதியா இருங்க. எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள். தயவு செய்து எந்த அளவுக்கு அமைதியாக அந்த நாளுங்க. தயவு செய்து தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட் பேசு.
இந்த ரத்தனாபுரி கோட்டை,
சைலண்ட். நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நம்ம வாழ்க்கை கம்மு இருக்குப்பா. மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு. தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட், அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
இந்த ரத்தனாபுரி
சைலண்ட்.
எல்லாருமே அமைதியாகிறாங்க. என்ன செய்யலாம் செய்யலாம் நீ என்ன பேசுறா? என்ன
எனக்கு ஒண்ணுமே புரியல, திரும்பி திரும்பி எப்படியா போய் நல்லா
யா
எப்படியா
என்ன ஒரே தட்டுல சாப்பிட்டோம்.
என்ன பின்ன ஏற்கனவே ஆளாகிற நீங்க அடி வயிற்றுல பேசுற வசம் வந்து உட்காந்துக்கிற மக்கள் காதுல கதை நம்புறீங்க.
உண்மைதாங்க.
பேசுற மக்கள் அமைதி விட்டு
அதுக்கா நீ தாடா பேசுங்க.
என்ன கதையை இப்ப என்ன பண்ணா நீ பேச ஆய பண்ணுமா?
ஆனா இந்த ரத்தனாபுரி கோட்டையை ஆளக்கூடிய
ஏய்,
எங்க என்ன போனா கல்யாணம் புள்ள அவரு தான் போவேன்.
நீ என்ன கல்ல வச்சு நடக்கணும்னா என்ன நீ தான் கோயில் பேச்ச போய் கட்டி கிடக்குற? எதை
பாதாமி வாதாபி என்று
இதே சொன்ன எதுக்கு மோன எதுக்கு மோன உச்சரிப்பு.
நான் சொன்ன அப்படியே நானும் அங்க என்ன எண்ணிங்கிற நீ?
என்ன பண்ணீங்கடா?
என்ன எண்ணிங்கிற?
நான் என்ன என்னங்க நீ பேச, நான் என்ன பேசுனா?
நான் என்ன பேசுங்கிறா, நீ அந்த பக்கம் திரும்பிங்கிறா? ஓனர் வந்தா இன்னும் 1 லட்சம் கேட்டு வாங்கலாம்னு திரும்பி பேசுகிறாங்க.
நான் கம்முன்னு தானே இருக்கிறேன்.
மிக சிறப்பாக ஆட்சி ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க, உண்மை குறை என்பதை காணவே முடியாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை இல்லாமல் ஆட்சி செய்கிறோம்.
ஆமாங்க,
இருந்தாலும் என்னுடைய தம்பி இடதாவியே பார்க்க வேண்டும்.
சரி.
நான் அழைத்ததாக என்னுடைய தம்பியை அழைத்து வர வேண்டும்.